கதிர் முப்பத்தி நாலு பதினெட்டு அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ப்ரோ ர ர ல ல ந ந இதெல்லாம் எங்க எங்க கரெக்டா போடுறது மாத்தி மாத்தி போட்டுடுறேன். இந்த ஒரு குழப்பம் அவருக்கு மட்டும் இல்ல, உங்கள பல பேர்த்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணா நீங்க இதோட வேறுபாடு தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி இது என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ல இந்த லகரத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குண்டுலா இல்லைங்களா? அப்படித்தானே சொல்லுவோம். ஆனா அதை அப்படி சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒற்றல் லகரம், மேல்நோக்கு லகரம், வகர லகரம் அப்படிதான் இதை அடுத்து பாருங்க, ழ. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? பள்ளிக்கு வரல சார் அப்படின்னு இல்லைங்களா? அதை அப்படி சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும் அப்படின்னா, வருடல் லகரம், கீழ்நோக்கு லகரம், நகர லகரம், இப்படிதான் இதை சொல்லணும். இந்த லகரத்தை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சிறப்பு லகரம், மகர லகரம். ஓகேங்களா? இந்த லாவை எப்படி சொல்லுவாங்க? சிறப்பு லகரம், மகர லகரம். ஓகேங்களா? இப்ப இந்த ழ ழ ழ இது மூணுத்துக்கான பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்ப இந்த மூணும் வந்து நம்ம ஒரு சொல்ல எழுதும் போது இது இந்த ல வருமா, இல்ல இந்த ல வருமா, இல்ல இந்த ழ வருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு குழப்பம் ஏற்படுது இல்லைங்களா? அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோல பார்க்கலாம்.